வணக்கம். periyar பாதிதான் தமிழ்நாட்டின் அரசியலா அப்படிங்கிற தலைப்பில் நேற்றைய தினம் மாலை முரசு தொலைக்காட்சியில் விவாதம் நடைபெற்றுச்சு. விவாதத்தில் நானும் பங்கேற்றேன். அந்த விவாதத்தில் வந்து எனக்கு கொடுக்கப்பட்ட கால நேரத்தில் என்னால் முடிஞ்ச அளவு கருத்துக்களை எடுத்து வச்சேன். இருந்த போதிலும் இந்த கருத்தை சொல்லியிருக்கலாம், விரைவாக சொல்லியிருக்கலாம், இதை இன்னும் விளக்கி விலாவரியாக பேசியிருக்கலாம் அப்படின்னு தோணின சில கருத்துக்களை வந்து இந்த காணொலியில் பேசலாம்னு நினைக்கிறேன். இதில் வந்து இந்த periyar பாதிதான் தமிழ்நாட்டின் அரசியலாங்கிற வாத பிரதிவாதம் எங்கே தொடங்குதுன்னா, நடிகர் vijay வந்து நடிகரும் தவெகவின் தலைவருமான vijay அவர்கள் வந்து கடந்த செப்டம்பர் பதினேழு அன்னைக்கு பெரியாரோட பிறந்தநாள் அன்னைக்கு periyar திடலுக்கு போய் periyar சிலைக்கு மாலை போட்டார். அதுக்கு பிறகுதான் அந்த வாத பிரதிவாதம் தொடங்குது. இதில் வந்து நடிகர் vijay வந்து கட்சியோட பேரை வந்து கடந்த பிப்ரவரி மாதம் அறிவித்தார். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் கொள்கை கோட்பாடுகளை அறிவிக்கலை, மாநாடு போடலை. அவர் கொடியை அறிமுகப்படுத்தாலும் கொடிக்கான விளக்கம் கூட சொல்லலை. ரொம்ப தொடக்க நிலையில் இருக்கார். அவரை வந்து இந்த தொடக்க நிலையிலேயே ஒரு முன்முடிவோடு முத்திரை குத்துறாங்க. பாஜகவோட பி டீம் சங்கி அப்படின்னு முத்திரை குத்துறாங்க. அடிப்படையில் திமுக எதிர்த்து யார் அரசியல் பண்ணாலும், யார் திமுக கேள்வி கேட்டாலும், திமுகவுக்கு எதிராக யார் செயல்பட்டாலும் இந்த முத்திரை குத்தப்படுது. இயக்குனர் ரஞ்சித், ப ரஞ்சித் அவர்கள் வந்து இந்தியா கூட்டணிக்கு தான் என் வாக்கு செலுத்தினேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த பாராளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு அன்னைக்கு பதினஞ்சு நாள் கழிச்சு அவரை சங்கி அப்படின்னு முத்திரை குத்துறாங்க, ஏன்னா விமர்சிக்கிறார் அப்படின்ட்டு. அதே போல விஜயும் வந்து முத்திரை குத்துற வேலையை வந்து திராவிட தரப்பு செய்ய தொடங்கியது. vijay வந்து இல்லை, நான் பாஜகவோட ஆள் இல்லை, நான் வலதுசாரி இல்லை, நான் இடதுசாரின்னு காட்ட முற்படுறாரு. அதனாலதான் நீட்டை எதிர்க்கிறதா சொன்னாரு. அதே போல வந்து கல்வியை மாநில பட்டியல கொண்டு வரனாரு, ஒன்றிய அரசு அப்படின்னு விழிச்சாரு. அதே போல வந்து periyar அண்ணாவெல்லாம் மேற்கோள் காட்டி பேசினார். கடைசியா உச்சபட்சமாக periyar திடலுக்கே வந்து periyar சிலைக்கு மாலை போட்டு போயிருக்கார். இது யாருக்கு போட்ட ஸ்கெட்ச் அப்படின்னா, இது திமுகவுக்கு திராவிட தரப்புக்கு போட்ட ஸ்கெட்ச், திமுகவுக்கு வச்ச செக்கு. இனிமே எப்படி நம்மளை சங்கின்னு முத்திரை குத்துவாங்க, நான் periyar திடலுக்கே வந்து periyar சிலைக்கு மாலை போட்டு போயிட்டேன் என்று அவர் காட்ட தொடங்குறார். அப்ப இவ்வளவு நாட்களாக அவரை சங்கி அப்படின்னு முத்திரை குத்துனவங்க இப்ப வேற மாதிரி உருட்டுறாங்க. என்ன உருட்டுறாங்க அப்படின்னா, புதுசா ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சாலும் சரி, யாரா இருந்தாலும் சரிதான், நாடறியப்பட்ட நடிகரா இருந்தாலும் சரிதான், அவர் periyar இல்லாம இங்க கட்சி நடத்த முடியாது, periyar இல்லாம எதுவுமே நடக்காது, பெரியாரை மீறி எதுவுமே செய்ய முடியாது, இது periyar மண் அப்படின்னு வழக்கம் போல இப்படி பேச தொடங்குறாங்க. இந்த இடத்துல அந்த விவாதமே தொடங்குது. இதுல வந்து நாம் தமிழர் கட்சி முதல்ல பெரியாரை எப்படி பார்க்குது அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. நாம் தமிழர் கட்சி பெரியாரை வழிகாட்டியா தான் பார்க்குறோம். எப்படின்னா, அவரோட சாதி மறுப்பு, சமூக விடுதலை, பெண்ணியம், அதே போல வந்து மூட நம்பிக்கை ஒழிப்பு, இது போன்ற களங்கள்ல அவரோட பரப்புரையை, அவரோட செயல்பாடை வரவேற்கிறோம், நம்ம ஏற்கிறோம். அதே சமயத்துல அவரோட மொழி குறித்தான பார்வை, அவரோட இனரீதியான திராவிடங்கிற வரையறை, இதை முற்றாக நம்ம மறுக்கிறோம். அடிப்படையில பெரியாருக்கு வந்து மொழி மீது பற்றே இல்லை. அதை நாம் சொல்லல, அவரே சொல்றாரு. எனக்கு வந்து நாட்டு அபிமானம் இல்லை, மொழி அபிமானம் இல்லை, தேச அபிமானம் இல்லை, எனக்கு இருந்த ஒரே அபிமானம் மனிதாபிமானம்னார். அதுலேயும் முரண் இருக்குன்னு வைங்களேன், மனிதாபிமானத்தோடு சில இடங்கள் செயல்பட்டாராங்கிற கேள்வி கூட இருக்கு, அது வேற. அதே போல மொழியை வந்து தகவல் தொடர்பு சாதனம், தொலைத்தொடர்பு கருவினர். உலகத்துல எது ஒன்றும் வழிபாட்டுக்குரியதல்ல, அதே போல மொழியும் வழிபாட்டுக்குரியதல்லைங்கிறதான் அவரோட நிலைப்பாடு. இலக்கியங்களை காப்பியங்களை கடுமையா சாடினாரு. திருக்குறளை கூட தொடக்க நிலையில வந்து ஆரிய குறள் அப்படின்னு பரிமேலழகர் உரையை படிச்சுட்டு விமர்சிச்சாரு. பிறகு நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டார், அது வேற. அதே போல வந்து மொழி வாரிய மாநிலங்களை அமைக்கணும் அப்படின்னு வர்றப்ப முதல்ல எதிர்த்தவர் பின்னால வேற வழி இல்லாம ஆதரிக்கிறார். அப்ப முதல்ல என்ன சொல்றாருன்னா, சாதி மீது நாடு அமையலாம், மதத்தின் மீது நாடு அமையலாம், ஆனா மொழி வாரியா அமையலாமா அப்படின்னு கேட்கிறார். இப்படி வந்து பல முரண்பாடுகள் இருக்கு அவர்கிட்ட. இருந்த போதிலும் தமிழ்நாட்டோட முற்போக்கு வழித்தடத்துல தமிழ்நாட்டோட முற்போக்கு வழித்தடத்துல ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்தே நாம வந்து முற்போக்கா இயங்குறோம். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலான நமது வரலாறு. பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் வள்ளுவர் வந்து ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பே பாடிட்டாரு. சித்தர் காலம் தொட்டு, அதே போல சமய பெரியவர்கள் காலம் தொட்டு இங்க வந்து ஆரிய எதிர்ப்பு, சாதிய எதிர்ப்பு, அதே போல வந்து பகுத்தறிவு, ஆஹ் பெண்ணியம், இதெல்லாம் பேசப்பட்டு வருது. வரலாறே வந்து ஆணுள் பெண்ணும் பெண்ணுள் ஆணும் வகுத்த அருப்பெருஞ்சோதி அப்படின்னு பாடுறாரு. அதே போல இந்த நிலத்துல இருந்த ஆஹ் பாம்பன் அடிகளார்னு ஒரு சாமி, அவர் இந்திய எதிர்க்கிறார் இந்த மொழிப்பாட்டம் தொடங்குவதற்கு முன்பாகவே. இப்படி இந்த ஆரிய எதிர்ப்பும் சாதிய எதிர்ப்பும் பகுத்தறிவும் மூடநம்பிக்கை எதிர்ப்பும் முற்போக்கும் இந்த இந்த நிலத்துல வந்து இயல்பாக இருந்துச்சு. அந்த வழித்தடத்துல அந்த வரலாற்று வரிசையில கால அளவுல அவரோட காலத்துல பெரியாரும் ஒரு பங்களிப்பு செஞ்சிருக்காரு, மாற்று கருத்து இல்லை. அந்த பங்களிப்புல சுயநலம் இருக்கு, அரசியல் இருக்கு, தன்முரண்பாடு இருக்கு, இது எல்லாத்தையும் கடந்து அவருக்கு ஒரு பங்களிப்பு இருக்கு. அந்த பங்களிப்புக்கு வரலாற்று பாத்திரத்துக்கு உரிய அளவிலான மதிப்பை நாம் கொடுக்கிறோம், மாற்று கருத்து இல்லை. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல நடந்த மொழி போராட்டம், அந்த மொழி போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு periyar அதுல பங்கெடுக்கிறார். ஏன்னா அதுல வந்து காங்கிரஸ்க்கு எதிராக நிலைப்பாட்டை கொண்டு வந்ததால அன்னைக்கு வந்து அந்த மொழி போராட்டத்துல பங்கேற்கிறார். அதுல தாளமுத்தும் நடராசன் கூட பெரியாரியவாதிகள் தான். ஆனா அறுபதுகள் நடந்த மொழி போராட்டத்துல அது பங்கேற்காம மொழி போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய மாணவர்களை இளைஞர்களை கொச்சைப்படுத்தினார். ஏன்னா அன்னைக்கு காங்கிரஸ் ஆதரவு நிலைப்பாட்டுக்கு போயிட்டார். இப்படி பல முரண்பாடுகள். முப்பதுகள்ல வந்து உழைப்பவருக்கு நிலம் சொந்தம் என்பது போல முழக்கங்கள்லாம் இயக்குறார். அன்னைக்கு வந்து உழைக்கிறவங்களுக்கு வந்து நம்ம கூலி உரிமை கேட்கக்கூடாது, நாம வந்து வர்ற லாபத்துல கொடுக்கணும், ஒரு பங்கு கொடுக்கணும் அப்படிலாம் பேசுறாரு. ஆனா அறுபதுகள்ல வந்து அந்த கீழ்வெண்மணி படுகொலையும் போது அவர் காங்கிரஸ் கட்சியை சாடாம, அந்த பண்ணையார்களை சாடாம, அவர் வந்து பாதிக்கப்பட்ட தரப்பை குற்றப்படுத்துவது போல கம்யூனிஸ்டுகளை சாடுறாரு, கம்யூனிஸ்டுகளை தடை பண்ணுங்கிறார். இப்படி பல முரண்பாடுகள் இருக்கு பெரியார்ட்ட. நம்ம பேசினா பேசிக்கொண்டே போகலாம். இதுல வந்து periyar இல்லாம இங்க அரசியலே பண்ண முடியாதுங்கிறாங்க.
பெரியாரை மீறி அரசியல் பண்ணி வெல்ல முடியாதுங்கிறாங்க. பெரியாரை மீறி அரசியல் பண்ணி வென்ற கட்சி தான் திமுக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திமுகங்கிற கட்சி தொடங்கப்படுது. சென்னை ராபின்சன் பூங்காவில் கொட்டுகிற மலையில திமுகங்கிற கட்சி தொடங்கப்படுது. கட்சி தொடங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சி பிடிக்கிறாங்க. பதினெட்டு ஆண்டு காலம் பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் முரண் சண்டை. அன்னைக்கு periyar வந்து திமுக ஆதரிக்கல, காமராசர் ஆதரிச்சார், காங்கிரஸ் ஆதரிச்சார். அன்னைக்கு பெரியாரை மீறி எதிர்த்துன்னு தான் அறுபத்தேழுல திமுக வந்து வெற்றி பெறுது. அறுபத்தேழு தேர்தலையே மூவேந்திர ஆட்சி காலத்தில் நடக்காத சாதனை எல்லாம் காமராசர் ஆட்சி காலத்தில் நடந்திருக்கு. இந்த தமிழ் சமூகம் கொஞ்சமேனும் உருப்படணும்னா காமராசரை கெட்டியா பிடிச்சுக்குங்க அப்படிங்கிறார். அந்த அறுபத்தேழுல தான் காமராசர் தோத்து போறார். அது வேற. இப்படி பாக்குறப்ப வரலாற்றுல பாக்குறப்ப அவர்கிட்ட ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருக்கு. இதுல திமுகவே பெரியாரை எதிர்த்து அரசியல் பண்ணி தான் அதிகாரத்துக்கு வந்துச்சு. அதை கடந்து தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் ஐந்தாண்டு காலம் பாஜகவோடு திமுக கூட்டணியில அங்கம் வகிச்சு. தொண்ணூத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்னு அதுல சந்திச்சாங்க. அந்த காலகட்டங்கள்ல இந்த பெரியாரை எந்த பரன் மீது மூட்டை கட்டி இந்த திமுக போட்டுருந்துச்சு? பெரியாரோட கோட்பாடை ஏற்றிருந்தா, அண்ணாவோட கோட்பாடை ஏற்றிருந்தா, சனாதன எதிர்ப்பு, சாதிய எதிர்ப்பு, மதவாத எதிர்ப்பு, அப்புறம் சமத்துவம், சமூக நீதி, இந்த கோட்பாடுகளை ஏற்றிருந்தா தொண்ணூத்தி ஒன்பதுல பாஜகவோடு திமுக போயிருக்குமா? அப்ப எங்க போச்சு அப்ப அந்த periyar ஐயமெல்லாம்? அப்ப இந்த கேள்விக்கெல்லாம் எந்த பதிலும் கிடையாது. ஏன்னா பெரியாருங்கிறவர் இங்க இன்னைக்கு வந்து ஒரு பிம்பம், ஒரு ஒரு பிராண்ட். புத்தர் வந்து ஆசையே துன்பத்துக்கு காரணம்னார். ஆசையை ஒழிச்சா துன்பத்துல விடுபடலாம், அன்பு, இரக்கம், அகிம்சை, மனிதநேயம்னார். ஆனா புத்தனின் பேர்ல ஈழத்திலையும் பர்மாவிலையும் இனக்கொலை நடக்குது. ரெண்டு லட்சம் மக்கள் துள்ள துடிக்க படுகொலை செய்யப்பட காரணமாக அமைந்தது ராஜபக்சே. அந்த ராஜபக்சே புத்தனை வழிபடுறான். புத்தன் இதுவா போதிச்சாரு? புத்தனுக்கு வந்து ரத்தாபிஷேகம் பண்றேன். மண்ணாசை பொன்னாசை பொருளாசை கூடாது என்று முழங்கியவர் புத்தர். ஆனா மண்ணாசை தான் ஈழத்துல வந்து இவ்வளவு பெரிய இன அழிவை சிங்கள பேரினவாதம் ஏற்படுத்த காரணமா அமைஞ்சது. இப்படி வந்து இது உருவ வழிபாடு செய்றாங்களே ஒழிய கோட்பாட்டே இருக்கல. வெறும் உருவ வழிபாடு, கோட்பாட்டே இருக்கல. அந்த மாதிரி புத்தர் எப்படி மதமாக மாற்றப்பட்டாரோ அதே போல இங்க periyar அறிவிக்கப்படாத ஒரு மதமா இருக்காரு. இங்க periyar இல்ல, periyar ரிலிஜனிஸ்ட் இருக்காங்க. ஏன்னா இவங்க பெரியாரை ஆய்வுக்கு உட்படுத்தணும், பெரியாரை பகுப்பாய்வு பண்ணணும். அவர் அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு காலத்துக்கு பொருந்துமா, அப்படி பொருந்தக்கூடியதை ஏத்துக்கலாம், முரண்படுறதை தள்ளி விடலாம் அப்படின்னு நினைக்கல. பெரியாரை விமர்சிக்கிறியா? நீ பெரியாரை கேள்வி கேட்கிறியா? நீ பெரியாரை நோக்கி இப்படி எல்லாம் சொல்றியா? நீ பெரியாருங்கிற பட்டத்தை விட்டுட்டு ஈவேரான்னு சொல்றியா? இப்படி ஒரு மதம் போல பெரியாரை அணுக தொடங்கி விட்டார்கள். periyar வந்து அப்பழுக்கட்டவரும் இல்லை, பெரியார்கிட்ட முரண்பாடுகள் இல்லாது, அவர்கிட்ட பிணக்குகள் இல்லாது, சமரசங்கள் இல்லாது இருந்ததும் இல்லை. அடிப்படையில periyar சொல்றப்ப தமிழனுக்குன்னு எந்த தலைவர் வந்தாரு? கண்ணப்பர்னு தெலுங்கர் வந்தாரு. ஆஹ் இது பெரியாருக்கு சொல்றாரு, இங்க எந்த தமிழர் வந்தாரு, எந்த தமிழர் தலைவர் வந்தாரு இங்க சுயமரியாதை சுயமரியாதை தமிழனுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு? ஆஹ் மாதவன் நாயர்னு ஒரு மலையாளி வந்தாரு, தியாகராயன் செட்டின்னு ஒரு தெலுங்கர் வந்தாரு, ஆஹ் கன்னடர் நான் வந்தேன், எந்த தமிழன் வந்தான் அப்படிங்கிறார். அதாவது தியாகராஜ செட்டின்னு தெலுங்கர் வந்தாரு, மாதவன் நாயரும் மலையாளி வந்தாரு, நான் வந்தேன் கன்னடர் நான் வந்தேன், எந்த தமிழர் தலைவர் தமிழனுக்கு சுயமரியாதை கற்றுக் கொடுக்க வந்தாங்க அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. இதை எதை மையப்படுத்தி சொல்றாருன்னா, நீதி கட்சியை மையப்படுத்தி நீதி கட்சியை நாங்க தான் தொடங்கணுங்கிறார். நீதி கட்சியை தொடங்குற காலத்துல periyar வந்து நீதி கட்சியே இல்லை. நீதி கட்சி செல்லா காசாகி சரிவை சந்தித்த பிறகு பெல்லாரி சிறையில் இருந்த பெரியார்கிட்ட போய் நீதி கட்சியை வந்து ஒப்படைக்கிறாங்க. அதுவும் இல்லாம நீதி கட்சியை தொடங்கினது தியாகராய செட்டி, மாதவன் நாயர் மட்டும் இல்லை, இவங்களுக்கு மூலமாக இன்னொருத்தர் இருந்தார். அது யாருன்னா நடேசாருங்கிற தமிழர். அந்த நடேசாங்கிற தமிழர் தான் தியாகராய செட்டியும் மாதவன் நாயர் இணைச்சு இந்த திராவிட இயக்கத்துக்கு மூலமான நீதி கட்சி தொடங்குவதற்கு அடித்தளமிட்டவர். அது என்ன கூத்துனா, நடேசனார் தான் அடித்தளம், விதையே போட்டவர், ஒரு தமிழர், பச்சை தமிழர். அந்த நடேசனார் போட்ட விதை தான் நீதி கட்சி ஆகி வளர்ந்துச்சு. அந்த நீதி கட்சி ஆட்சியை பிடிக்கிற தருணத்துல மாதவன் நாயர் இறந்து போயிடுறாரு. தியாகராய செட்டி வந்து நான் பதவியேற்க மாட்டேங்கிறாரு. அவ யாரை பதவியேற்க செய்கிறாங்கன்னா சுப்பராய ரெட்டி அப்படின்னு ஒரு தெலுங்குற. அப்ப வந்து சீஃப் மினிஸ்டர்ல ஃபர்ஸ்ட் மினிஸ்டர் தான். மொத்தம் மூணு அமைச்சர்கள் மூணு அமைச்சர்கள் இருப்பாங்க. அது ஃபர்ஸ்ட் மினிஸ்டர். ஃபர்ஸ்ட் மினிஸ்டர் யாருன்னா சுப்பராய ரெட்டி. அதுக்கு பிறகு அவர் உடல்நலம் இல்லைன்னு சொல்லிட்டு பதவி விலகிறாரு. அதுக்கு பிறகு இன்னொருத்தர் பதவி ஏற்கிறார். அவர் யாருன்னு கேட்டா பனகல் அரசருங்கிற இன்னொரு தெலுங்கர். அப்ப ஒரு இடம் காலி ஆகுதுல்ல, அங்க ஒரு அமைச்சரை போடுறாங்க. அந்த அமைச்சரும் தெலுங்கர். ரெண்டு அமைச்சரவையில ரெண்டு அமைச்சரவையில ஒரு தமிழர் கூட இல்லை. அதுக்கு பிறகு தமிழர்கள்லாம் ஒன்று கூடி அன்னைக்கு தீர்மானம் போடுறாங்க, தமிழர்களை அமைச்சரவை சேர்க்கணும்னு சொல்லிட்டு. அந்த சமயத்துல ஐயா பெரியாரோட புரட்டை பாருங்க. அந்த சமயத்துல ஐயா periyar சொல்றாங்க என்னன்னா, இவங்க தேவையில்லாம பிரச்சனை கிளப்புறாங்க, பார்ப்பனர் பார்ப்பன அல்லாதாருங்கிற பிரிவுகளையே மிக இழிவானது வெறுக்கத்தக்கதுன்னு சொல்லி வந்த பார்ப்பனர் பார்ப்பனர்கள் வந்து இன்னைக்கு ஜஸ்டிஸ் கட்சி ஜஸ்டிஸ் கட்சிகிட்ட வந்து ஒரு ஜஸ்டிஸ் கட்சிட்ட வந்து குழப்பத்தை ஏற்படுறதுக்காக ஆந்திரர்கள் தமிழருங்கிற பிரச்சனையை கிளப்புறாங்க. தமிழர்கள் வந்து அதிகாரத்தில் இல்லைங்கிறாங்க. தமிழை எங்க அதிகாரத்தில் இல்லை? ஜஸ்டிஸ் கட்சி ஏற்பட்ட பிறகு நிர்வாக சபை கவுன்சில் மெம்பர்களில் கூட ஆந்திரங்கிற முறையில் ஒரு சர் கே வி ரெட்டியார் மெம்பராக இருந்தா தமிழர்கள்ல யார் இருந்தான்னு சொல்றாரு. யார சொல்றாரு? K Srinivasa Iyengar, sir Usman, C B Ramasamy Iyer, Venkataraman Sastri, Krishnan Nair, Panneerselvam ஆகிய ஆறு பேர் தமிழரா வந்து நிர்வாக சபையில மெம்பரா இருந்தாங்கிறார். அதுல ஆறு பேர்ல சீனிவாச ஐயங்கார், அப்புறம் வந்து ராமசாமி ஐயர், வெங்கடராம சாஸ்திரி, இந்த மூணு பேர்களை கவனிக்கணும். இந்த மூணு பேருமே பார்ப்பனர்கள். பார்ப்பனர்கள் வந்து தமிழர் இல்லை, நீ தமிழன் சொன்னா பாப்பா உள்ள வந்துருவான்னு சொன்ன பெரியாரே பார்ப்பனரை தமிழன்ட்டார். அப்ப இங்க அடித்தளமே இந்த இடத்துல உடப்பட்டு போச்சு. இதை இந்த தொலைக்காட்சி விவாதத்துல நான் பேசினேன். அதை வந்து திராவிட தரப்புல வந்தவங்க மறுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தேன். அவங்க மறுக்கலை. ஏன்னா கையில ஆதாரத்தை கொண்டு போன தெரியும், மறுக்கலை. அதே போல வந்து periyar மீது வந்து இன்னைக்கு வந்து திமுகவுக்கு பெரிய பாசமெல்லாம் கிடையாது. பெரியாரை வச்சு வேஷம் போடுது. திமுகவோட குற்றம் குறைகளை, திமுகவோட தவறுகளை எல்லாம் மூடி மறைக்கிறதுக்கு இந்த பெரியாரை வந்து ஒரு கேடயமாக பயன்படுத்தி ஒரு பிம்பமாக கொண்டாந்து நிறுத்துறாங்க. அதனாலதான் periyar பிம்பமாக மாற்றப்பட்டதால தான் இங்க சுதந்திர தின அணிவகுப்பு நடக்குது. அதுல periyar கொண்டாந்து நிறுத்துறாங்க. சுதந்திர நாளை வந்து கருப்பு நாள்னு வர்ணிச்சவர் periyar. ஆனா அந்த பெரியாரை சுதந்திர நாள் அணிவகுப்புல சிலையா வைக்கிறாங்க. இதே திமுக அரசு பண்ணுச்சு. நான் இந்தியாங்கிற நாட்டை ஏற்க மாட்டேன்னு periyar தனி திராவிட நாடு கேட்டார், தனி tamilnadu கேட்டாரு, பாரதம்ங்கிற கோட்பாட்டை ஏற்கல. ஆனா அந்த பெரியாருக்கு பாரதத்தை விடு தரணுங்கிறார் அண்ணன் திருமா. இப்படி குழப்பங்கள். இன்னும் சொல்ல போனா பெரியாரை மிக கடுமையாக சாடியது திமுக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல பக்தவச்சன ஆட்சியில periyar வந்து இந்தியாவுக்கு எதிராக தலையங்க எழுதியிருக்காரு, அவரை ஏன் பாதுகாப்பு சட்டங்களை கைது பண்ணல, periyar கண்ட உடனே பாதுகா பாதுகாப்பு சட்டம் வந்து முனை மடங்கிருச்சான் அப்படின்னு கேட்டவர் கருணாநிதி. இதையும் இந்த அவையில பதிவு பண்ணேன். பாதுகாப்பு சட்டங்களை ஏன் கைது பண்ணல அப்படின்னு periyar கேட்டாங்கன்னு பதிவு பண்ணேன். அதுக்கு ஆதாரம் கேட்டிருந்தாங்கன்னா எடுத்து வச்சிருப்பேன். ஆனால் ஆதாரம் அவங்க கேட்கல. அதே போல வந்து நம்ம ரொம்ப எல்லாம் போக வேண்டாம். அது கூட பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் பிணக்கு ஏற்படுவதற்கு முன்புன்னு வச்சுக்கலாம். அதாவது பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் இணைப்பு ஏற்படுவதற்கு முன்பு அப்படின்னு வச்சுக்கலாம். அறுபத்தி ஏழுக்கு முன்பு அறுபத்தாறு. ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல periyar சிலை திமுகவின் ஆட்சி காலத்தை உடைக்கப்பட்டிருக்கு. உடைச்சது யாருன்னா திமுக காரங்க. periyar திகாவுக்கும் கொளத்தூர்மணி கு ராமகிருஷ்ணன் அன்னைக்கு ஒன்னா இருந்தப்ப அந்த periyar திகாவுக்கும் திமுகவுக்கும் சண்டை. சண்டையில சென்னையில அன்னைக்கு பாராளுமன்ற தேர்தல் பரப்புரை வேலையில periyar திகாக்காரங்க மேல கோல்ல கோபத்துல periyar சிலையை உடைச்சது திமுக காரங்க. உடைச்சவங்களை கைது பண்ணல, உடைச்சவங்களை கட்சி விட்டு நீக்கல கருணாநிதி. மாறாக பாதிக்கப்பட்ட periyar திகாவை சேர்ந்த பெண்கள் உட்பட பல கைது பலரை கைது பண்ணார். இதையும் நான் சொன்னேன். இது இவ்வளவு விளாவரையே சொல்ல முடியல, நான் செய்தியை போற போக்கில் சொன்னேன். அதாவது என்ன சொன்னேன் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய பெரியாரி அமைப்புகள், பெரியாரியவாதிகள்லாம் திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டு எடுத்து வீரியமாக போராட தொடங்கினா இங்க வந்து periyar சிலையை உடைக்கிறது பிஜேபி காரணம் இருக்காது, திமுக காரணம் இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அவங்க இதுக்கும் ஆதாரம் எங்கன்னு கேட்கல, கேட்டிருந்தா அதையும் எடுத்து நீட்டியிருப்பேன். இப்படி வந்து இந்த periyar பிம்பத்தை வச்சு மிகப்பெரிய ஒரு அரசியல் சொல்லுது, மிகப்பெரிய அரசியல் சொல்லுது, அதை வச்சு மூடி மறைக்கிறாங்க. இங்க பெரியாரோட கோட்பாடு யாருமே இருக்கல, அடிப்படை தீக்காவே இருக்கல. உன் சாஸ்திரத்தை விட, உன் சம்பிரதாயத்தை விட, உன் வெங்காய விளக்கமத்தை விட உன் சுயறிவு பெருசு, அதை கேள் அப்படின்னாரு periyar. ஆனா அதே சமயத்துல சொந்த புத்தி தேவையில்லை, periyar தந்த புத்தி ஒன்றே போதுங்கிறார். periyar சொல்றது என்னன்னா, நானே சொன்னாலும் கேட்காத, உன் சுய புத்தி என்ன சொல்லுதோ அதை கேளுங்கிறார். ஆனா இவர் சொந்த புத்தியே தேவையில்லை, periyar தந்த புத்தி ஒன்றே போதுன்ட்டார் வீரமணி. அங்கேயே செத்து போச்சு. அங்கேயே periyar வந்து ஒரு மதமாக மாற்றப்பட்டுட்டார். இது ஒண்ணு. அதை கடந்து இன்னைக்கு திமுகவை திக ஒரு பக்கம் பின்பற்றல, திமுகவை இன்னைக்கு பின்பற்றல. vijay வந்து திராவிடத்தை பின்பற்ற தொடங்கிட்டாரு, பெரியாரியத்தை பின்பற்ற தொடங்கிட்டாங்கிறாங்க. திமுக பின்பற்றலையே. திமுகவை சேர்ந்த ஒரு அமைச்சர் ரகுபதி திராவிட மாடலுக்கு முன்னாடி ராமர்ங்கிறார். பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் கலைஞருக்கும் ஸ்டாலினுக்கும் அம்பேத்கருக்கும் எல்லாருக்கும் முன்மாதிரி வந்து ராமர் தான். ராமர் சமூக நீதி காவலங்கிறார். அதை இன்னைக்கு வரைக்கும் திமுக தலைமை கண்டிக்கவோ மறுக்கவோ எதுவுமே செய்யல. அதே போல தில்லை நடராஜ கோயிலுக்கு தீட்சிதர்களை பார்க்க போறப்ப தீட்சிதர்கள் விசாரணைக்கு ஒத்துழைப்பு தர மறுத்த போது விசாரணைக்கு ஒத்துழைப்பு தரு தருவதுதான் மனு தர்மம் அப்படின்னு யார் சொல்றா? சேகர் பாபு. விசாரணைக்கு ஒத்துழைப்பு தருவதுதான் மனு தர்மம், அப்ப மனு தர்மத்தை கடைபிடிங்கன்னு சொல்றா சொல்றாரு. யாருன்னு பார்த்தா சேகர் பாபு, திமுகவோட அமைச்சர். இந்த லட்சணத்தை இருக்கு. இதுதான் periyar வழியிலான ஆட்சியா? அப்ப நம்ம சொல்லி கொண்டு போனா சொல்லிக்கொண்டே போகலாம். அன்னைக்கு வந்து நடேசனார் சொன்னது போல நடேசனார் வந்து அன்னைக்கு நீதி கட்சியை தொடங்க அடித்தளமிட்டவர். அவரை வந்து முதலமைச்சராக்கல, அமைச்சராக்கல, சென்னை மாநகர தந்தை கூட ஆக்கல. ஏன்னா அவர் தமிழர்கிற ஒரே காரணம். அதே போல periyar பார்ப்பன எதிர்ப்புல உறுதியா நிக்கல நான் சொன்னோம். அதே போல காஞ்சிபுரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல அண்ணா போட்டி போடுறாரு சட்டமன்ற தேர்தலில். அண்ணாவை எதிர்த்து காங்கிரஸ் சார்பாக சீனிவாச ஐயர்னு ஒருத்தர் போட்டி போடுறாரு, ஒரு பார்ப்பனர். அண்ணா எவ்வளவு முற்போக்கானவர், திராவிட நாடு கட்டவர். அந்த அண்ணா நிற்கிறாரு, அந்த அண்ணாவுக்கு தான் பார்ப்பனர் நிற்கிறார், காங்கிரஸோட பார்ப்பனர். ஆனா அந்த சமயத்துல நியாயமாக அண்ணாவை தான் ஆதரிச்சுக்கணும் periyar. ஆனா தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியில பார்ப்பனரை ஆதரித்தார் periyar. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியன் ஒருத்தர், நீதி கட்சியோட முன்னாள் நிர்வாகி, அப்ப திமுக இணைஞ்சிருந்தாரு. அவர் தென் சென்னையில போட்டி போட்டார். அவரை எதிர்த்து நின்ன கிருஷ்ணமாச்சாரி அப்படிங்கிற பார்ப்பனரைத்தான் ஆதரித்தார் periyar. இப்படி சொல்லி கொண்டு போனா சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு முரண்பாடுகள், முரண்பாடுகளின் மூட்டையாகத்தான் பல இடங்கள்ல periyar விளங்குறாரு. ஆனா அவங்க ஊதி பெருசாக்கி எல்லாமே periyar தாங்க. ஆதி முதல் அந்த வரைக்கும் பெரியார்ல எல்லாமே பெரியாருக்குள்ள தொடக்கம், எல்லாமே பெரியாருக்குள்ள அடக்கம், periyar இல்லாம அணுவும் அசையாது, அவர் தாங்க அப்படிங்கிற கொண்டு போயிட்டாங்க. அப்ப நாம் என்ன சொல்றோம், உள்ளபடி சொல்லு. ஒரு படம் இருக்குன்னா படத்துல ஒருத்தர் வந்து சின்ன ஒரு காட்சிக்கு வந்துட்டு போறாரு, ஒரு கெஸ்ட் ரோல் பண்றாரு அப்படின்னா அதை பார்த்துட்டு அந்த படத்துல அவர் வரல வரவே இல்லைங்க, படத்துல அவர் வரவே இல்லைனாலும் போய் படம் முழுக்க அவர் தாங்க வர்றாரு, அதுவும் போய். இது இந்த எக்ஸ்ட்ரீமும் அது அந்த எக்ஸ்ட்ரீமும் ரெண்டுமே ஒரு அதீத நிலை. அப்ப நாம என்ன சொல்றோம், இல்லைங்க வந்தாரு, ஒரு பாட்டுக்கு வந்து நடமாட்டிட்டு போனாரு அப்படின்னு சொன்னா அதுதான் உண்மை நிலை. இப்ப நாம என்ன சொல்றோம், பெரியாருக்கு வரலாற்றுல ஒரு பங்கு இருக்கு அப்படின்னு சொல்றோம். அந்த பங்குக்கு உரிய அந்த மரியாதையை தருவோங்கிறோம். ஆனா அவங்க மிகைப்படுத்தி கற்பனை வாதத்துல எல்லாமே periyar தாங்கிறாங்க.
அங்கதான் நாம் தமிழர் கட்சி முரண்படுது, அங்கதான் நாம் தமிழர் கட்சி முட்டி மோதுது. ஏன் சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டாயிரம் ஆண்டுகால தமிழின வரலாறு, ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழினம் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக பார்த்தோம்னா நம்ம முற்போக்கா விளங்குறோம். இடையில வந்து நம்மகிட்ட ஆரிய பண்பாட்டு படையெடுப்பு பல சிக்கல்கள் அப்படிலாம் இருந்தா கூட ரெண்டாயிரம் ஆண்டுகளா வந்து நம்மகிட்ட முற்போக்கு மரபு இருக்கு. அந்த முற்போக்கு மரபை பெரியாருக்கு பின்பிலிருந்து தொடங்கணும். periyar தாங்க வந்தார் தமிழனுக்கு வந்து, அவர் தான் உடை அணியை கற்றுக் கொடுத்தார், அவர் தான் பல்விளக்கு கற்றுக் கொடுத்தார். periyar ஆனா ஒன்னா இருக்காது இப்படின்னு ஒட்டுமொத்த தமிழ்ல வரலாற்றை ஐம்பது ஆண்டு காலத்துக்குள்ள அதுவும் பெரியாருக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு மோசடித்தனம் நடக்குது, வரலாற்று திரிபுவாதம் நடக்குது, அங்கதான் இருக்கிறோம். இதுல இவ்வளவு செய்திகளை விரிவா அந்த தொலைக்காட்சி வாரத்தில் பதிவு செய்ய முடியல. நான் கூடுமான அளவுக்கு நான் பதிவு பண்ணேன். என்னன்னா அந்த விவாதத்தோட இணைப்பு பண்ண நினைக்கிறேன் பாருங்க. இது என்ன கூத்துனா, அந்த விவாதத்துல ஒரு துண்டை எடுத்து போட்டு திராவிட தரப்பை சேர்ந்த ஒருத்தர் பத்திரிகையாளர் பொறவில ஒருத்தர் யாரோ ஒருத்தர் அவர்கிட்ட பேச எடுத்து போட்டு Idumbavanam கார்த்தியை சம்பவம் செஞ்சுட்டாரு, தெரிக்க விட்டாரு அப்படின்னு பரப்புறாங்க. அப்படி பரப்பி அவங்க மகிழ்ச்சி அடைவாங்கன்னா மகிழ்ச்சி அடைய நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா எந்த இடத்துல என்னோட கேள்விகளுக்கு அவங்க பதில் சொன்னாங்க, என்னோட கருத்துக்களை மறுப்பு தெரிவிச்சாங்க, என்னை வந்து மடக்கினாங்கன்னா அதுக்கு பதில் கிடையாது. ஏன்னா அவங்க வேணா அப்படி சொல்லிக்கலாம். ஏன்னா அடி வாங்கினது நானு, கப்பு எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு அவங்க கிளம்புவாங்கன்னா நாம என்ன செய்ய முடியும்?